அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். உங்கள் நம்பி நாராயணன் பேசுகின்றேன். இன்று நாம் பார்க்க இருப்பது சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை எந்தெந்த சாரங்கள் சென்றால் நல்லது கெட்டது என்று நாம் இங்கு ஒரு உதாரணமாக ஒரு ஜாதகம் பார்க்கலாம். பிறந்த தேதி இருபத்தி ஒம்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது பத்து இருபத்தி ஐந்து பிஎம், மதுரை. இது ஒருவருடைய ஆண் ஜாதகம். தற்பொழுது வயது முப்பத்தி நாலு மூன்று மாதம் பதினைந்து நாட்கள் ஆகின்றன. இப்பொழுது இவருக்கு பிறந்த திசையில் என்று பார்க்கும் பொழுது புதன் மகாதிசை இருப்பு ஆறு வருடம் இரண்டு மாதம் பத்தொன்பது நாள். இவர் பிறந்த தேதி அன்று தேய்பிறை சதுர்தசி சகுனி கரணம் பரிகணாம யோகம், கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதம். இதன் வழியாக நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி பதினாறாம் தேதி அன்று முதல், அதாவது மார்ச் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த சனீஸ்வர பகவான் இவருக்கு நல் எந்த சாரங்கள் நல்லது கெட்டது என்று நாம் இங்கு பார்க்கலாம் வாருங்கள். இவருடைய லக்னம் மேச லக்னம். இவருடைய ராசி கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதம். லக்னாதிபதி இரண்டில் ஒன்றுமில்லை, மூன்றில் குரு பகவான், நான்கில் சந்திரன், ஐந்தில் செவ்வாய் கேது சூரிய பகவான், ஆறில் சுக்கிரன் புதன், ஏழில் ஒன்றுமில்லை, எட்டில் ஒன்றுமில்லை, ஒன்பதில் சனீஸ்வர பகவான், பத்து பதினொன்று ராகு ராகு பதினொன்றாம் பாவம் ராகு பகவான், பனிரெண்டாம் பாவம் ஒன்றுமில்லை. இவருடைய தற்பொழுது நடப்பு திசைகள் புத்திகள் என்று பார்க்கும் பொழுது சூரிய மகாதிசை ராகு புத்தி ஐந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இவருக்கு நடைபெறும். தற்பொழுது இவருக்கு சூரிய மகாதிசை ராகு புத்தி நடந்து கொண்டு இருக்கின்றன. இதன் பார்க்க வேண்டியது லக்னாதிபதியை நாம் பார்ப்போம். இவருடைய லக்னம் இவருடைய லக்னம் மேச லக்னம். இந்த மேச லக்னத்துக்கு சாரங்கள் எந்த சாரங்கள் என்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். லக் லக்னாதிபதி பரணி மூன்று இருபத்தி ஒரு டிகிரி முப்பத்தி ஏழு, அதாவது விசாகம் ஒன்று பரணி மூன்று. அதாவது இவருடைய சாரங்கள் என்று பார்க்கும் பொழுது மேச லக்னத்தை ஏழாம் பாவமாக லக்னாதிபதி செல்கிறார். அதாவது இவருடைய வாழ்க்கையில் மிகுந்த ஒரே ஒரு லக்னம் எடுத்து இவருடைய சாரங்கள் வழியாக நாம் பலன்கள் கூறிவிடலாம். ஆக இவருடைய லக்னாதிபதி என்று பார்க்கும் பொழுது பரணி ஒன் மூன்று ஆக விசாகம் ஒன்றாக செயல்படுகின்றன. இந்த நட்சத்திரங்கள் இவருக்கு யோகமாக நட்சத்திரங்களாக ஏழாம் பாவமாக செல்வதால் இவருக்கு மூலம் பூராடம் உத்திராடம் இதன் வழியாக இந்த லக்னாதிபதி இவருக்கு யோகங்கள் கைகூடும்.
அடுத்த ஸ்டெப்பாக நாம் பார்க்கும் பொழுது சந்திரன் ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் இருபத்தஞ்சு டிகிரியில். புரட்டாதி இரண்டு புரட்டாதி இரண்டு என்று பார்க்கும் பொழுது இந்த சந்திர பகவான் ரிஷபராசியை குறிக்கும். மிருகசீஷம் ஒன்று என்பதை சிம்மராசியை குறிக்கும். பூரம் நான்கு என்பதை கேட்டை கேட்டை பூரம் நான்கு என்பது விருச்சிக ராசியை குறிக்கும். கேட்டை மூன்று என்பதை கும்பராசியை குறிக்கும். ஆக இந்த சாரங்கள் வழியாக இந்த சனீஸ்வர பகவான் லக்னாதிபதியும் இரண்டையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது சனீஸ்வர பகவான் எந்த சாரங்கள் தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறார், இவருடைய ஜாதகங்கள், அதாவது உங்களுடைய பிறப்பில் ஜாதகம், உங்களுடைய பிறப்பில் ஜாதகம் சனீஸ்வர பகவான் எந்த சாரங்கள் இருக்கிறது என்று உங்களுடைய ஜாதகம் எடுத்து பாருங்கள். அதனுடைய சாரங்கள் அதிபதியாக தான் இந்த சனீஸ்வர பகவான் யோகங்கள் கொடுப்பார் என்பதை சிறிதும் ஐயமில்லை. அதே போல இவருடைய ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் எந்த சாரங்கள் என்று பார்க்கும் பொழுது பூராடம் ஒன்று பூராடம் ஒன்று என்று பார்க்கும் பொழுது பதிமூணு டிகிரியில் இந்த சனீஸ்வர பகவான் எடுத்திருக்கிறாரு. பூராடம் ஒன்று என்று பார்க்கும் பொழுது தனுசு ராசியை குறிக்கும். ஆக இவருக்கு லக்னாதிபதியாக ஒன்பதாம் பாவமாக இந்த சனீஸ்வர பகவான் நீச்சமாக சென்று கொண்டிருக்கிறார். ஏனென்றால் சனீஸ்வர பகவான் பரணி மூன்றாம் பாதமாக நீச்ச சாரத்தில் சம்பந்தமாக அந்த லக்னாதிபதியும் உண்டு. ஆக ஒன்பதாம் பாவமாக இந்த சனீஸ்வர பகவான் நீச்ச சாரங்கள் வழியாக பூராடம் ஒன்றாக செயல்படுவதால் இதன் சாரங்கள் என்று பார்க்கும் பொழுது பரணி ஒன்று, பூரம் ஒன்று, இதனுடைய அம்சங்கள் ஒன்று ஐந்து ஒன்பது சம்பந்தமாக இதனுடைய சாரங்கள் வழியாக அமையும். இதனுடைய சாரங்கள் வழியாக அஸ்தம், சித்திரை, சுவாதி ஆகிய நட்சத்திரங்கள் வழியாக இவருக்கு நன்மைகள் செய்வார் என்பது சிறிது மையமில்லை இந்த ஜாதகக்காரர்களுக்கு. அதாவது சனீஸ்வரனுடைய பார்வை மூன்று ஏழு பத்து. குருவுடைய சாரங்கள் என்று பார்க்கும் பொழுது இவருடைய ஜாதகத்தில் குரு மூன்றாம் பாவமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் மிதுன ராசியில். திருவாதிரை இரண்டு பதினோரு டிகிரி சம்பந்தமாக, திருவோணம் ஒன்று பூசம் மூன்றாக இந்த குரு பகவான் சென்று கொண்டு இருக்கிறார். அதாவது திருவாதிரை இரண்டு என்பது மகர ராசியை குறிக்கும், திருவோணம் ஒன்று என்பதை மேச ராசியை குறிக்கும், பூசம் மூன்று என்பதை துலா ராசியை குறிக்கும். ஆக மீண்டும் அதே சாரத்தில் சென்று விடுவார். திருவாதிரை இரண்டாக மிதுன ராசியில் குரு பகவான் சென்று கொண்டு இருக்கிறார். தற் குரு பகவான் இவர் எடுத்துக்கொண்ட சாரங்கள் மகம், பூரம், உத்திரம் ஆகிய சாரங்கள் இவருக்கு குரு பகவான் எடுத்துக்கொண்ட சாரங்களாக சென்று கொண்டிருக்கிறார். இவர் இப்பொழுது சனீஸ்வர பகவான் எந்த சாரங்கள் இருந்தால் அவர்களுடைய சாரங்களாக இருந்தால் தீய பலன்களாக கொடுப்பார்.
எப்படி என்று நாம் இங்கு பார்க்கலாம். அதாவது இவருடைய பிறந்த சனீஸ்வர பகவான் நட்சத்திரம் அன்று பூராடம் ஒன்று. இதே சாரங்கள் வழியாக இந்த சனீஸ்வர பகவான் வந்தால், தற்பொழுது அந்த சாரங்கள் வழியாக சென்று கொண்டு இருந்தால் இவருக்கு தீய பலன்கள் கொடுக்கும் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். அது எப்படி என்று நாம் இங்கு பார்க்கலாம். உதாரணமாக வாருங்கள். தற்பொழுது இவருக்கு பூராடம் ஒன்று, பரணி ஒன்று, பூரம் ஒன்றாக இந்த நட்சத்திரங்கள் வழியாக சனீஸ்வர பகவான் சென்று கொண்டிருக்கிறார். கார்த்திகை, மிருகசீர்ஷம், மகம், சுவாதி, மூலம், பூரட்டாதி, ரேவதி ஆகிய சாரங்களில் சனீஸ்வர பகவான் நட்சத்திர சாரங்கள் தீய பலன்களை கொடுப்பார் என்பதை இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த நட்சத்திரங்கள் இந்த நட்சத்திரங்கள் வழியாக இவருக்கு வரவில்லை தற்பொழுது, சரிங்களா? பூராடம், பரணி, பூரம் நட்சத்திரங்கள் வழியாக இந்த நட்சத்திரங்கள் இப்பொழுது இவருக்கு தொடர்பு இருக்கின்றனவா என்று நாம் இங்கு எப்படி என்று நாம் பார்க்கலாம். தற்பொழுது நீங்கள் எந்த பஞ்சாங்கம் கூட எடுத்துங்க, திருக்கணிதம் எடுத்துக்கலாம், வாக்கியம் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுமே எடுத்து இந்த சாரங்கள் வழியாக, சரிங்களா, இந்த பூராட நட்சத்திரம் இவருடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரமாக சனீஸ்வர பகவான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பூராட நட்சத்திரத்தில் இருந்து இவருடைய நட்சத்திரம், அதாவது தற்பொழுது என்ன நட்சத்திரங்கள் உண்டு என்று பாருங்கள். தற்பொழுது எந்த சாரங்கள் சனீஸ்வர பகவான் சென்று கொண்டிருக்கிறார், அவருடைய சாரங்கள், அதாவது நீங்கள் திருக்கணிதம் எடுத்துக்கலாம் அல்லது வாக்கிய பஞ்சாங்கமும் எடுத்துக்கலாம். இந்த இரண்டு பஞ்சாங்கங்கள் வைத்து அவருடைய வாக்கியம் முறையில் என்று பார்க்கும் பொழுது வக்ர நிவர்த்தி ஆகி கொண்டிருக்கிறார் அவிட்டம் நான்காக. ஆக இரண்டு சாரங்கள் வழியாக நாம் எப்படி என்று நாம் பார்க்கலாம் தெல்ல தெளிவாக இங்கு. அதே போல உங்களுடைய ஜாதகம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய சனீஸ்வர பகவான் எந்த இடத்துல இருக்கிறார் என்று நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. அதனுடைய சாரங்கள் வழியாக தான் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நல்லது அல்லது தீய பலன்கள் கொடுப்பார் என்பது சிறிதும் ஐயமில்லை. தற்பொழுது நாம் திருக்கணிதமாக அல்லது வாக்கியம் பஞ்சாங்கமாக எடுத்துக்கொள்வோம். ஒரு சின்ன உதாரணமாக இப்பொழுது வாக்கியமே எடுத்துக்கொள்வோம். இப்போ அவிட்டம் நான்காம் பாதமாக என்று வைத்துக்கொள்வோம். இதன் சாரங்கள் வழியாக இந்த ஜாதகம், அதாவது பூராடம் ஒன்று என்ன பலன்கள், எந்த சாரங்கள் வழியாக நல்லது செய்து செய்து கொண்டிருக்கிறார்களா அல்லது தீய பலன்கள் செய்து கொண்டிருக்கிறார்களா என்று இந்த சனீஸ்வர பகவான் தற்பொழுது பார்க்கலாம். இவருடைய சனீஸ்வர பகவான் நட்சத்திரம் பூராடம், இதுல பரணி, பூரம் ஆகிய சாரங்கள் தான் இந்த சனீஸ்வர பகவான் சென்று கொண்டிருக்கிறார். இதை நாம் ஞாபகங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். தற்பொழுது அவிட்டம் நட்சத்திரம் நான்காம் பாதமாக சனீஸ்வர பகவான் இருக்கிறார். இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் இருந்து பரணி நட்சத்திரமாக எண்ண வேண்டும். அவிட்ட நட்சத்திரம் இருந்து எண்ணும் பொழுது இந்த பரணி நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரமாக அமைத்து அமைத்து கொள்வார். ஆக இந்த ஏழாம் பாவம் அதிபதி இவருக்கு பணங்காசு சம்பந்தமாக கொடுக்க வல்ல கிரகங்கள், பூமி சம்பந்தமாக கொடுக்க வல்ல கிரகங்களாக அமையும். அதேபோல் பூரம் என்பது பதினாறாவது நட்சத்திரமாக அமையும். அதுவும் ஏழாம் பாவமாக அமையும். இதுவும் இவருக்கு யோகமாக செயல்படும். அடுத்தது என்று பார்க்கும் பொழுது மூன்று பாவங்களாக நாம் பிரித்து கொள்ள வேண்டும். இங்கு அவிட்டம் நட்சத்திரம், பூராடம், இந்த நட்சத்திரம் என்று பார்க்கும் பொழுது கொஞ்சம் சுமாராக உண்டு. அதாவது இதனுடைய நட்சத்திரங்கள் இதனுடைய தொடர்புகள் கொள்வதால் இருபத்தி அஞ்சாவது நட்சத்திரங்களாக அதிபதியாக இங்கு தொடர்பு கொள்வதால் இவருக்கு சற்று தீய பலன்கள் செய்து கொடுப்பார் என்பதை இதன் சாரங்கள் வழியாக நாம் தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆக இதனுடைய சாரங்கள் இது மட்டும் நம் ஒரு சாரங்கள் மட்டும்தான் பார்த்திருக்கோம். ஆக ஒன்பது சாரங்கள் உண்டு. அந்த ஒன்பது சாரங்கள் நாம் பிரித்து கொள்ள வேண்டும். அதன் முறையாக இப்பொழுது அவிட்டம் நான்காக நாம் பார்த்துள்ளோம். அதே போல இப்பொழுது சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று நாம் பார்க்க வேண்டும். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இப்பொழுது சதயம் என்று நாம் பார்ப்போம். இவருடைய சாரங்கள் எப்படி என்று நாம் பார்க்கலாம். தற்பொழுது திருக்கணிதம் சதயம் ஒன்றாம் பாதமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார் சனீஸ்வர பகவான். இதன் சாரங்கள் வழியாக இவருக்கு நற்பலன்கள் கொடுப்பாரா அல்லது தீய பலன்கள் கொடுப்பாரா என்று நாம் இங்கு பார்க்கலாம். இப்பொழுது சதயம் இப்பொழுது நாம் இங்கு பார்க்க இருப்பது சனீஸ்வர பகவான் எந்த சாரங்கள் வழியாக சென்றால் நமக்கு யோகம் கொடுக்கும், யோகம் கொடுக்காது என்பதை நாம் இங்கு பார்க்கலாம். தற்பொழுது அதாவது திருக்கணிதம் வாக்கியம் முறையில் நாம் பார்த்து கொள்ளலாம். எந்த ஒரு பஞ்சாங்கமாக இருந்தாலும் சரி நாம் எடுத்துக்கொள்ளலாம். நாம் இங்கு சனீஸ்வர பகவான் எந்த சாரங்கள் வழியாக நம்மளுக்கு யோகங்கள் கொடுப்பார் என்று நாம் அவருடைய பிறந்த ஜாதகம் வைத்து சனீஸ்வர பகவான் எந்த சாரங்கள் இருக்கிறதோ அந்த சாரங்கள் நாம் எழுதி கொள்ள வேண்டும். உங்களுடைய ஜாதகம் வேறுபடும். ஆக ஒவ்வொருடைய ஜாதகங்கள் வேறுபடும். இங்கு நான் உதாரணமாக ஒரு ஜாதகம் எடுத்து நான் உங்களுக்கு தெல்ல தெளிவாக இங்கு எழுதியுள்ளேன். இப்பொழுது அவிட்டம் மூன்று நான்கு தற்பொழுது என்று பார்க்கும் பொழுது இதன் சாரங்கள் என்று பார்க்கும் பொழுது பரணி ஏழாக செயல்படும். அதாவது அவிட்ட நட்சத்திரம் என்று எண்ண வேண்டும். நீங்கள் அவிட்ட நட்சத்திரம் என்று எண்ணும் பொழுது பரணி ஏழாக செயல்படும். ஆக பரணி நட்சத்திரங்கள் இவருக்கு சாதகமாக செய்யும். அதேபோல் அவிட்ட நட்சத்திரம் இருந்து எண்ணிய தொகை ஏழாக வரும் பரணி. அதனுடைய தொடர்ச்சியாக பூர நட்சத்திரம் பதினாறாவது நட்சத்திரமாக வரும். இதுவும் இவருக்கு தொல்லைகள் இல்லை. ஆக அங்கிருந்து நாம் எண்ண வேண்டும். மீண்டும் பரணி பூரம் பதினாறாவது நட்சத்திரமாக எண்ணினால் பூராட நட்சத்திரம் வரை எண்ண வேண்டும். ஆக இருபத்தி ஐந்து வரும் பொழுது இவருக்கு சற்று தீய பலன்கள் இந்த சனீஸ்வர பகவான் செய்வார். ஆக இரண்டு சாரங்கள் வழியாக இவருக்கு பூமி சம்பந்தமாக யோகங்களும் இந்த சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆக இவருக்கு கல்யாண வைபவங்கள் குடும்பம் சம்பந்தமாக இந்த வருடங்களாக இரண்டரை வருடங்களாக அமைய வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் அதே சாரங்கள், அதாவது சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்ற பாதங்கள் சாரங்கள் வழியாக இதனுடைய நட்சத்திரங்கள் என்று நாம் எப்படி என்று பார்ப்போம். தற்பொழுது சதய நட்சத்திரம் என்று பரணி நட்சத்திரம் எண்ணினால் மீண்டும் தொகை அதனுடைய சாரங்கள் அதிபதியாக ஆறாக செயல்படும். ஆறு என்பது வியாதிகள் கொடுக்கின்றன. ஆக இவருக்கு சற்று சற்று இந்த சதயம் ஒன்றாம் மாதம் வரைக்கும் இந்த பரணி ஆறு தொடர்பு கொள்வதால் இவருக்கு சற்று வியாதிகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் இந்த பரணி நட்சத்திரம் ஆறாக எண்ணிய நம்பர் தொடர்ந்து மீண்டும் எண்ணினால் உங்களுக்கு பூர நட்சத்திரம் பதினஞ்சாவது நட்சத்திரமாக செயல்படும். இந்த பதினஞ்சாவது நட்சத்திரம் உங்களுக்கு மீண்டும் ஆறாக செயல்படுவது இதனுடைய சாரங்கள் சரியில்லை என்று நம்ம தெல்ல தெளிவாக இந்த இடத்துல தெரிகின்றத தெரிகின்றன. ஆக இந்த பதினஞ்சாம் நம்பர், அதாவது இந்த நட்சத்திரங்கள் இவருடைய நட்சத்திரங்களாக இந்த தீய பலன்கள் கொடுப்பார் என்பதை இதனுடைய சாரங்கள் வழியாக நம்மளுக்கு தெல்ல தெளிவாக தெரிகின்றன. ஆகவே இந்த பூர நட்சத்திரம் பதினஞ்சாவது நட்சத்திரமாக இந்த இடத்துல சுவாதி நட்சத்திரமாக தொடர்பு கொள்வதால் இவருக்கு சற்று வியாதிகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் பூராடம், அதாவது சதயம், இந்த உடைய நட்சத்திரங்கள் தொடர்ச்சியாக நாம் எண்ணும் பொழுது பூராட நட்சத்திரமாக இருபத்தி நாலாவது நட்சத்திரமாக வரும். ஆகையால் இவருக்கு சற்று வியாதிகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் பாதமாக இங்கு வரும் பொழுது காலகட்டங்கள் சனீஸ்வர பகவான் இந்த சாரங்கள் பூரம் ஒன்று, பூராடம் பரணி ஒன்று, அஸ் பரணி ஒன்று, பூரம் ஒன்று, பூராடம் ஒன்று ஆகிய சாரங்கள் இரண்டாம் பாதமாக வரும் பொழுது சாரங்கள் வழியாக இவருக்கு சற்று தொல்லைகள் செய்வார் என்பதை நாம் இங்கு தெளிவாக குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் இவருடைய நட்சத்திரம் மீண்டும் மூன்றாவது சாரமாக இதனுடைய சாரங்கள் வழியாக, அதாவது பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று ஆகிய சாரங்கள் என்று பார்க்கும் பொழுது முதலில் நம் பூரட்டாதி நட்சத்திரமிருந்து எண்ணும் பொழுது பரணி ஐந்தாக செயல்படும். ஆக பரணி என்பது ஐந்தாவது நட்சத்திரம். ஆக இவருக்கு பரணி ஐந்தாவது நட்சத்திரமாக தொடர்பு கொள்வது மிருகசீர்ஷ நட்சத்திரம். ஆக இந்த நட்சத்திரங்கள் பூமி சம்பந்தமாக சற்று இரத்தம் சம்பந்தமாக பிரச்சனைகளும் இவருக்கு வியாதிகளும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் அங்கிருந்து நாம் எண்ணிய தொகையை மீண்டும் அதனுடைய தொடர்ச்சியாக பூரம் பதினான்காக நட்சத்திரமாக செயல்படுவதால் இவருக்கு யோகங்களாக உண்டு. அதே நட்சத்திரமாக மீண்டும் பூராடம் இருபத்தி மூன்றாவது நட்சத்திரமாக தொடர்பு கொள்வதால் இவருக்கு யோகங்களாக இந்த இரண்டரை வருடங்களாக இந்த சாரங்கள் வழியாக தான் யோகங்கள் கொடுக்கும். ஷான் தற்பொழுது கும்பராசியில் அமைந்திருக்கிறார். இந்த ஜாதகம் நம்மளுக்கு உதாரணமாக நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆக இவருக்கு சனீஸ்வர பகவான் தனுசு ராசியில் அமர்ந்த காரணத்தினாலும், ஆக தனுசு என்று பார்க்கும் பொழுது கும்பராசியும் தனுசு ராசியும் பார்க்கும் பொழுது பதினொன்றாவது பாவமாக செயல்படுகின்றன. ஆக இந்த சனீஸ்வரனுடைய பார்வைகள் மூன்று ஏழு பத்து செவ்வாய் சனி ராகு கேது ஆகிய சாரங்களில் வரும் பொழுது இந்த சனீஸ்வர பகவான் இவருக்கு நற்பலன்கள் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். ஆக மூன்று ஆறு பதினொன்று பாவங்களில் வரும் பொழுது இந்த சனீஸ்வர பகவான் இவருக்கு நற்பல காரியங்களும் சிறந்த ஒரு ஜெயமாக இந்த சனீஸ்வர பகவான் இந்த வருடத்தில் இரண்டரை வருடத்தில் இவருக்கு பல வெற்றிகளை குவித்து வாரி வழங்குவார் என்பது சிறிதும் ஐயமில்லை. தெல்ல தெளிவாக தெரிகின்றது நம்மளுக்கு. இந்த நட்சத்திரங்கள் வழியாக சாரங்கள் வழியாக இவருக்கு நல்ல காரியங்களும் மற்றும் சனீஸ்வர பகவான் இவருக்கு சற்று யோகமாகவும் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். நல்லது கெட்டது ஆக இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சுன்னா வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நாம் தப்பித்து கொள்ளலாம் என்பது சிறிதும் ஐயமில்லை. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நம்பி நாராயணன். வாழ்க வளமுடன்.